அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். இப்போ இந்த பதிவு பார்த்திங்கன்னா ஊட்டமேற்றி எருவு தயார் பண்ணுறோங்க. நம்ம வந்து ஆட்டு எருவில் தயார் பண்ணுறோம். இது வந்து மிக தரமாக ரெடி பண்ணுறோங்க. என்னென்ன இடுபொருள் இதில் கலக்குறோன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியம், மீன் அமிலம், em கரைசல், எருக்கு கரைசல், கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, ஜீவாமிர்தம், உயிர் உரங்கள், இந்த மாதிரி அனைத்து விதமான கரைசலும் மிக அதிக அளவில் கலக்குறோங்க. அதாவது கொஞ்சமான எருவில் கூட நீங்கள் அதிகமான அந்த மாதிரி மெட்டீரியல் கலக்கும்போது அதனோட பவர் வந்து அதிகமாக மாறுதுங்க. இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 250 கிலோ போட்டாவே போதும், அது வந்து அதிகமான திறனாக வேலை செய்யுங்க. அந்தளவுக்கு மிகத்திறமான ஒரு எருவாக நம்ம தயார் பண்ணுறோங்க. எப்படி தயார் பண்ண பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ப்ராசஸ் பண்ண எருவுங்க. ஒரு 6 மாதம் இருந்து ஒரு வருஷம் நல்லா பழைய மக்கிய எருவு எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து நல்லா கலெக்ட் பண்ணிவிட்டு அதை நல்லா பரப்பி நிரவிட்டு அதில் வந்து இந்த மாதிரி மெட்டீரியல் ஃபுல்லாகவே மேலே வந்து லோட் பண்ணுறோங்க. மேலே லோட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா கூழ் மாதிரி ஆக்கிருங்க. கூழ் மாதிரி ஆக்கிட்டு அதை கட்டப்பாறை வச்சு அப்படியே குத்தி குத்தி உள்ளே இறக்குறோங்க. இப்படி இறக்கும்போது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து இது ஸ்லோவாக ஸ்லோவாக அந்த சாறுகள் ஃபுல்லாகவே அந்த மீன் அமிலம் பஞ்சிகை அந்த உள்ள சாறுகள் ஃபுல்லாகவே அந்த எருவு கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துக்கிட்டே இருக்குங்க. நல்லா இழுத்து ஃபுல்லாகவே உப்பிடுங்க. உப்பி அது வந்து ப்ராசஸ் ஆகுங்க. நல்லா தூள் தூளாக உடஞ்சி நல்லா மாவு மாதிரி ப்ராசஸ் ஆகுங்க. அப்படின்னா நார்மலாக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னாங்க, சாதாரண ஒரு எருவு எந்த அளவுக்கு வேலை செய்யுமோ அதை விட இது 3 மடங்கு அதிகமாக வேலை செய்யுங்க. அதனால தான் நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து 250 கிலோ போட்டாவே போதும்னு சொல்கிறோங்க. அந்த அளவுக்கு பவராக இது வேலை செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாறுகள் ஃபுல்லாகவே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டே இருக்குது. நம்ம வந்து மேலே வந்து கரைச்சி விட்டுட்டே இருக்கோம். ஃபுல்லாகவே மீன் அமிலம் பஞ்சகவ்யம்லாம் ரொம்ப அதிகமாக சேர்க்குறதால இதனோட பவரும் ரொம்ப கூடுதலாக வேலை செய்யுங்க. ஒரு தென்னை மரமாக இருந்தாலும் 1 கிலோ அரை கிலோ வச்சா போதுங்க, அந்தளவுக்கு நல்லா வேலை செய்யுங்க. தென்னை மரம், பாக்கு மரம், வாழை, நெல் எல்லா விவசாயத்துக்குமே நல்லா சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. ஒரே பொருள் எல்லா விவசாயத்துக்கும் நல்லா வேலை செய்யுதுங்க. இந்த பொருள் வந்து மிகத்தரமாக ரெடி பண்ணுறோங்க. இது சாதாரண விஷயம் இல்லை, ரெடி பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. ரெடி பண்ணுறதுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கிறோங்க. எந்த இடத்துலையுமே தவறு நடக்கூடாது, எந்த இடத்துலையுமே மிஸ் பண்ணக்கூடாது, எங்கேயும் எதையும் விட்டுறக்கூடாது அப்படின்னு நம்மளோட நேர் பார்வையில் பார்த்து பார்த்து ஒவ்வொரு மெட்டீரியலும் கரெக்டாக செய்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மெட்டீரியலாக வந்து நம்ம கலந்துட்டு நல்லா கூழ் மாதிரி ஆக்கிட்டு அதை வந்து கட்டப்பாறை ஊற்றி இறக்குறதுன்னு சாதாரண விஷயம் இல்லை. அது அடி வரைக்கும் இறங்குற அளவுக்கு நம்ம மெதுவாக இறக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி இறக்கும்போது அந்த எரு வந்து கடைசி வரைக்கும் அந்த மேல் லேயர்லேருந்து அடி லேயர் வரைக்கும் அந்த சாறுகள் ஃபுல்லாகவே போயிடணும். போனால் தான் அந்த எரு வந்து முழுமையடையுங்க. முழுமையடையெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணி வேஸ்ட்டு தாங்க அது. இந்த அளவுக்கு முழுமையடைஞ்ச எரு வந்து நாம் வந்து கண்டினியூவாக வந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்குங்க. நல்லா ப்ராசஸ் பண்ண எரு வந்து ரெகுலராக ரன்னிங்கில் போயிட்டுருக்குங்க. தமிழ்நாடு முழுவதுமே டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிட்டுருக்குங்க நம்ம. அதாவது 25 கிலோ வாங்கினாலும், 10 கிலோ வாங்கினாலும், 50 கிலோ வாங்கினாலும், 1 டன்னு 2 டன்னு வாங்கினாலும் நாம் வந்து இந்த எரு வந்து தயார் நிலையில் போட்டுருக்குங்க. ரெகுலர் மூவிங்கில் போயிட்டுருக்குங்க. அனைத்து விவசாயம் வாங்கி நல்ல ரிசல்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குறது நம்மளோட வேலையாங்க.
இந்த மிக தரமான பொருள் வச்சு ரெடி பண்ணும்போது அது தரமான ரிசல்ட்டு எல்லா விவசாயத்திலும் நல்லா கொடுக்குதுங்க. நம்மளோட சோதனை ஓட்டத்துலேயே அது நம்ம வந்து எல்லா விவசாயத்துக்கும் நம்ம கொடுத்துருக்கோம், நம்மளோட விவசாயத்துக்கு கொடுத்துருக்கோம், மற்ற விவசாயிகளும் வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. எல்லாமே நல்ல ரிசல்ட் எடுத்துகிட்டு வராங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
இயற்கை விவசாயத்துக்கு தேவையான அனைத்து விதமான இயற்கை இடுபொருளும் தயார் பண்ணுறோங்க. நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் அனுப்பிட்டுருக்கோம். தேவைப்படுற நபர்கள் நம்ம தொடர்பு கொண்டு அந்த மெட்டீரியலை பெற்று செல்லாங்க. என்னென்ன பொருள் தயார் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா, நாட்டு மாட்டு பஞ்சகவ்யங்க, நாட்டு மாட்டு பஞ்சகவ்யம், மீன் அமிலம், எருக்கு கரைசல், இலைகள் மைக்ரோ நியூட்ரியன்ட்டு, 18 இலை மூலிகை பூச்சி விரட்டி, பழங்கள் em, தேமோர் கரைசல், வீடு கிளீன் பண்ணுற பயோ கிளீனருங்க.
பொன்மைய அது வந்து ஒட்டுக்கட்டை ரெண்டு சேர்த்து அந்த சாயும் அதுதான் இந்த நெல்லுடைய மரபு. சாயணும். அப்ப கால் கண்ணு உயரமாகும். வளர்ந்து சாய்ந்துதான் விட்டு
அப்புறம் மேம்படுத்தப்பட்ட செம்மறி ஆட்டு உரம், மேம்படுத்தப்பட்ட தொழு உரம், வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய மூலிகை வத்தி,
ஒரு மரபு வளராம அரிசி வச்சிருக்கோம், பொறுமையா தான் இருக்கும்.
மூலிகை குளியல் பொடி,
வளரக்கூடாத ஒரு மரபை எடுத்த நம்ம விஞ்ஞானிகள் ஏன் மனிதர்கள்
கனஜீவாமிர்தம், மாடி தோட்டம் விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய கனஜீவாமிர்தம், வேப்பம் புண்ணாக்கு,
ஒரு மரம் வைக்க கூடாது? ஒரு உயிரினம் இருக்கணும்.
நாட்டு மாட்டு வரட்டி, மண் வளத்தை மேம்படுத்தக்கூடிய பலதானிய விதைகள்,
நல்லா இருக்குன்னு சொன்னா அப்போ ஒரு
மண் வளத்தை மேம்படுத்தக்கூடிய பலதானிய விதைகள்லாம் பண்ணிட்டுருங்க.
அவங்க பூத்துக்க மாட்டாங்க ஓடுறதுக்கு.
இது எல்லாமே இயற்கை விவசாயம் சார்ந்ததுங்க.
விஞ்ஞானி.